வைஸ் பிரின்சிபல் அருணோட ஐடி கார்டு எடுத்து ஒழிச்சு வச்சிருக்காங்க. வைஸ் பிரின்சிபல் அருண் வந்து பயங்கரமாக தேடிட்டு இருக்காரு, அது தெரியும். அது யார் ஒழிச்சு வச்சாங்கங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் விஷால் தான் அதை எடுத்துகிட்டு வராரு. பக்கத்தில் ராணுவ நிற்கிறாரு, பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காரு. பக்கத்து பெட்டில் சத்யா உட்காந்துருக்காரு. உடனே வந்துட்டு விஜய் விஷால் சொல்கிறாரு, டேய் என்னோட ஐடி கார்டில் யாரும் கை வச்சிட மாட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஐடி கார்டு எடுத்து ஐடி கார்டை எடுத்து முத்துக்குமரனோட ட்ரேல வைக்கிறாரு, ஒழிச்சு வைக்கிறாரு. ஸோ வந்துட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம வீக்கெண்டில் முத்து பேரில் பழி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இது பண்ணுறாங்க, சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டு முத்து நீ செத்தடா அப்படின்னு சொல்கிறாரு விஜய் விஷால். விஜய் விஷால் இல்லை சத்யா. சத்யாவை பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே முத்து பேர் சொல்லிட வேண்டிதான், என்ன நடந்தாலும் முத்து பேரை சொல்லிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. இவங்க மூணு பேருக்கும் என்ன புரிய மாட்டேங்குது அப்படின்னா, இந்த மாதிரி பண்ணி பண்ணி முத்து பேரை ஸ்பாயில் பண்ண ஒரு வீக்கெண்டில் ஸ்பாயில் பண்ணோன்னே விஜய் சேதுபதி சார் திட்டுவார். ஸோ விஜய் சேதுபதி சார் திட்டுனாலும் அதை திட்டுறது அவ்வளோ ஓட்டாக தான் மாறுங்கிறது இத்தனை சீசனை பார்த்துட்டு இருக்கும்போது தெரிய வரும். இவனுங்களுக்கு அது கூட தெரியாமல் இப்படி வந்து பிளான் போட்டுகிட்டே இருக்காங்க, மொக்கையாகவே பிளான் போட்டுட்டு இருக்காங்க முத்துவை வீழ்த்துறதுக்கு. ஸோ இப்போவும் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க, யாரும் வந்து ஐடி கார்டு முக்கியமான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து ஒழிச்சு வைக்கக்கூடாதுன்னு மேனேஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. மஞ்சரி வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறமும் அந்த பசங்க இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறத நான் லைவ் பார்த்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.